இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Datuk Seri அன்வாருக்கான ஆதரவை மீட்டுக்கொள்ள அம்னோ எம்பிக்கள் சதி திட்டமா? இந்த தகவல் எங்கிருந்து கிடைத்தது? பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவர்களுக்கு வழங்கப்படும் ஆதரவை மீட்டுக்கொள்ள அம்னோ எம்பிக்கள் எந்த ஒரு சதி திட்டத்திலும் ஈடுபடவில்லை என்று அதன் தலைவர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi தெரிவித்தார். இப்படி ஒரு சதி திட்டத்தில் அம்னோ எம்பிக்கள் ஈடுபடவில்லை. இந்த தகவல் எங்கிருந்து கிடைத்தது என்று அவர் கேள்வியை எழுப்பினார். மலாக்கா ரொம்பியா சட்டமன்ற உறுப்பினர் டத்தோ முகமது ஜைலானி பாஸ் கட்சியில் இணைவதால் பிரதமருக்கு எதிரான ஆதரவை மீட்டுக் கொள்ளும் இயக்கம் தொடங்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. இப்படி ஒரு நடவடிக்கையில் அம்னோ எம்பிக்கள் ஈடுபடவில்லை என்று அவர் சுட்டிக்காட்டினார். சிலாங்கூர் மாநிலத்தில் வேலைவாய்ப்பு கண்காட்சி மூலம் 10,000 பேருக்கு வேலை கிடைக்கும் வாய்ப்பு பிரகாசம் பாப்பா ராயுடு அறிவிப்பு. சிலாங்கூர் மாநிலத்தில் நடைபெற்று வரும் வேலைவாய்ப்பு கண்காட்சி 10,000 பேருக்கு பயனளிக்கும் என்று மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் பாப்பா ராயுடு கூறினார். சிலாங்கூர் மாநில அரசாங்கத்தின் ஏற்பாட்டில் வேலைவாய்ப்பு கண்காட்சி மாநிலத்தின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடைபெற உள்ளது. பெர்கேசோவின் ஒத்துழைப்புடன் இந்த வேலைவாய்ப்பு கண்காட்சி பத்தாலிங் ஜெயாவில் நடைபெற்றது. கிட்டத்தட்ட 23 நிறுவனங்கள் இந்த கண்காட்சியில் கலந்து கொண்டன. 4000த்திற்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகள் பங்கேற்பாளர்களுக்கு வழங்கப்பட்டது. இதேபோன்று Kuala Langat, Hulu Langat, Gombak, Klang, Kuala Selangor, Sepang, Sabak Bernam ஆகிய மாவட்டங்களிலும் இந்த வேலைவாய்ப்பு கண்காட்சிகள் நடைபெறும். இந்த வாய்ப்புகளை மாநிலத்தில் உள்ளவர்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக இக்கண்காட்சிக்கு வருபவர்கள் தங்களின் சுயவிவர குறிப்பையும் உடன் கொண்டு வர வேண்டும். இதன் வாயிலாக அங்கு நேர்முக தேர்வும் நடத்தப்படும் என்று பாப்பா ராயுடு அவர் சொன்னார். டொனால்ட் ட்ரம்பை கொல்ல மீண்டும் முயற்சியா? துப்பாக்கியுடன் சுற்றி திரிந்தவர் கைது. அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பங்கேற்ற நிகழ்ச்சியில் AK-47 துப்பாக்கியுடன் சுற்றி திரிந்தவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த சில தினங்களுக்கு முன் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த ட்ரம்பை தாமஸ் மேத்யூ குரூபஸ் என்ற இளைஞர் சுட்டார். துப்பாக்கி தோட்டா ட்ரம்பின் வலது காதை துளைத்துக் கொண்டு சென்றது. இந்நிலையில் நேற்று பென்சில்வேனியா நகரில் நடைபெறும் குடியரசுக் கட்சியின் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக டொனால்ட் ட்ரம்ப் வருவதாக இருந்தது. அப்போது முகமூடி அணிந்து கொண்டு கையில் துப்பாக்கியுடன் சுற்றித் திரிந்த மர்ம நபர் ஒருவரை போலீசார் கைது செய்திருந்தனர். இன்று அப்பகுதியில் துப்பாக்கியுடன் சுற்றித் திரிந்த மர்ம நபர் ஒருவரை போலீசார் பிடிக்க முயற்சித்த போது அவர் தப்பியோடியதால் போலீசாரால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார். தொடர்ந்து ட்ரம்ப் மீது கொலை முயற்சி சம்பவங்கள் நடைபெற்று வருவது அமெரிக்காவில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இன்ஸ்டாகிராம் போஸ்ட் மூலம் கணவரை விவாகரத்து செய்த துபாய் இளவரசி. ஐக்கிய அரபு அமீரகத்தின் துணை அதிபரும் பிரதமரும் துபாய் ஆட்சியாளருமான முகமது பின் ரஷீத் அல் மக்துமின் மகளான ஹைகா மஹ்ரா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போஸ்ட் ஒன்றை பதிவிட்டுள்ளார். அதில், அன்புள்ள கணவருக்கு, நீங்கள் வேறு சிலருடன் உறவில் இருப்பதால் உங்களை நான் விவாகரத்து செய்வதை இதன் மூலம் அறிவிக்கின்றேன். உடல் நலனை பார்த்துக் கொள்ளுங்கள், உங்கள் முன்னாள் மனைவி என்று தெரிவித்துள்ளார். மஹராவுக்கும் அவரது கணவர் ஷேக் மானா பின் முகமது பின் ரஷீத் பின் மானா அல் மக்துமுக்கும் கடந்த ஆண்டுதான் திருமணமானது. இவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்து 2 மாதங்களே ஆகின்றன. இந்நிலையில் மஹ்ரா கணவரை விவாகரத்து செய்திருப்பது குறித்த செய்தி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. 14 வயதில் கன்னித்தன்மை இழந்தேன், சன்னி லியோன் பகீர் பேட்டி. 2012இல் பூஜா பட் இயக்கிய ஜிஸ்ம் 2 என்ற படத்தில் முதன் முதலாக பாலிவுட் திரையில் அறிமுகமானவர் சன்னி லியோன். சன்னி லியோன் சமீபத்திய பேட்டி ஒன்றில் பேசிய போது முதன்முறையாக எப்படி கன்னித்தன்மையை இழந்தேன் என்ற ரகசியத்தை பகிர்ந்திருக்கிறார். சாக்லேட்டுகள் என்றால் எனக்கு கொள்ளை பிரியம். அப்படிதான் ஒருமுறை ரிசார்ட் ஒன்றுக்கு என்னுடைய நண்பர் சாக்லேட் வாங்கி தருவதாக கூறி அழைத்துச் சென்றார். அப்போது எனக்கு 14 வயதுதான். சாக்லேட்டுக்கு ஆசைப்பட்டு சென்றேன். அன்றைய நாள் நான் மகிழ்ச்சியாக கழித்தேன். அன்றைய தினம்தான் என்னுடைய கன்னித்தன்மையை நான் இழந்தேன். அதன் பிறகு சில வருடங்களில் என்னுடைய ஆண் நண்பர் என்னை பிரிந்து விட்டார். அதிலிருந்து நான் சாக்லேட்டுகளை வெறுக்க ஆரம்பித்து விட்டேன் என்று அவர் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.